தென்காசியில் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பிரியாணி விருந்து கொடுத்த ஹோட்டல் உரிமையாளரின் செயல் பாராட்டை பெற்றுள்ளது. தென்காசி ஹவுசிங் போர்ட் காலனியில் இயங்கி வரும் ஏஎம் டூ பிஎம் ரெஸ்டாரண்டின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு அதன் உரிமையாளர்களான சுப்பிரமணியன் என்ற சுரேஷும் நாகலட்சுமியும் தென்காசியில் உள்ள அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் பிரியாணி விருந்து கொடுக்க முடிவு செய்தனர். இதையடுத்து அவர்களின் அழைப்பினை ஏற்று ஹோட்டலுக்கு வருகை தந்திருந்த சுமார் இருநூற்றி எண்பது தூய்மை பணியாளர்களை சால்வை அணிவித்து வரவேற்று இன்முகத்துடன் அமர வைத்து அவர்களுக்கு கமகமக்க chicken biryani, chicken sixty five, bread halwa, தர்பூசணி ஜூஸ் என தடல் புடலாக விருந்து பரிமாறினர். கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் நமது நகரங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள அயராது உழைக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவர்களுக்கு உணவு உபசரிப்பு வழங்கியதாக கடை உரிமையாளர்கள் தெரிவித்தனர். அனிவர்சரி.